வெப்பத்தை தவிர்க்க பெரும்பாலான வீடுகளில் ac பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக இரவில் ac இல்லாமல் தூங்க முடியாது. வெப்பநிலை மிகவும் அதிகமாகவோ அல்லது மிகவும் குறைவாகவோ இருந்தால், தூங்குவது மிகவும் கடினமாக இருக்கும். எனவே வெப்பத்தை தவிர்க்க நீங்கள் ஏசியை பயன்படுத்தினால், எந்த வெப்பநிலையில் நன்றாக தூங்குகிறீர்கள் என்பதை அறிந்து கொள்வது அவசியம். மெடிக்கல் நியூஸ் டுடேயின் படி, ஆழ்ந்த உறக்கத்திற்கு ஏற்ற ac வெப்பநிலை 18 டிகிரி செல்சியஸாக கருதப்படுகிறது. ஆனால் அது ஒவ்வொருவரின் விருப்பத்தையும் பொறுத்தது. இந்த வழியில் நீங்கள் 15.6 முதல் 19.6 டிகிரி செல்சியஸ் வரை ஆழ்ந்த தூக்கத்தை அனுபவிக்க முடியும். இருப்பினும், 23 டிகிரி செல்சியஸ் தூங்குவதற்கு ஏற்ற வெப்பநிலையாகவும் கருதப்படுகிறது. அதேநேரம் 24 டிகிரி அல்லது அதற்கும் மேலாக ஏசியை பயன்படுத்துங்கள். இவை மின்சார தேவை குறைப்பதுடன் உங்களுடைய உடல் வெப்பநிலையையும் சீராக பராமரிக்க உதவும் என்கிறார்கள். வெயில் காலத்தில் ஏசியில் உறங்குவதால் பலன் நீரிழப்பு, பக்கவாதம், சோர்வு போன்றவற்றிலிருந்து உங்களை தடுக்கிறது. ஏசியில் ஏர் ஃபில்டரை பயன்படுத்தினால், மகரந்தம், நுண்ணுயிரிகள், பாக்டீரியா போன்றவற்றை தவிர்க்கலாம். இதனால் ஆஸ்துமா மற்றும் சுவாச சம்பந்தமான நோய்கள் வராமல் தடுக்கலாம். தொடர்ந்து ஏசியை சுத்தம் செய்து பராமரிப்பில் கவனம் செலுத்தினால் தூங்கும் போது ac பயன்படுத்துவது பாதுகாப்பானது. ஏசியை ஆன் செய்த உடனேயே அது நம் மூச்சுக்குள் செல்கிறது. இதை தவிர்க்க ac ஃபில்டர் போன்றவற்றை சுத்தம் செய்வது மிகவும் அவசியம். சுத்தம் செய்யாதது பல்வேறு வகையான ஒவ்வாமை, பாக்டீரியா போன்றவற்றுக்கு உங்களை வெளிப்படுத்தும். மிகவும் குளிரான அறையில் உறங்குவதால், ஆழ்ந்த உறக்கம் வருவது கடினமாகும். ஆய்வில் 23 டிகிரி செல்சியசுடன் ஒப்பிடும்போது தூக்கத்தின் தரம் 15 டிகிரி செல்சியஸ் மற்றும் 18 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை தூக்கமின்மை அடிக்கடி ஏற்படுவதாகவும் கண்டறியப்பட்டது.